Hello all, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வளையல் மாலை வரலட்சுமி நோம்புக்கு பண்ண போகிறோம். எப்படி ஈஸியாக கட்டுறதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து நான் க்ரீன் கலர் வளையல் கொஞ்சம் எடுத்திருக்கேன் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில். அப்புறம் ரெட் கலர் வளையல் எடுத்திருக்கேன், க்ரீன் கலர் இன்னொரு டிசைன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து உலன் நூல், உலன் த்ரெட்டு வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் நான் மூணு டைப் ஆஃப் வளையல் மாலை பண்ண போகிறேன் மூணு அம்பாளுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளூ கலரில் உலன் நூல் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு ரெண்டு அதாவது ரெட்டையாக எடுத்துக்கணும். உலன் நூலை ரெட்டையாக எடுத்துக்கிட்டு அந்த க்ளோஸ்டு முனையை விட்டுருங்க. இந்த ஓப்பன் முனை இருக்கும்ல, அதில் முதல்ல முடிச்சு போட்டுக்கணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கலாம். அதில் டைட்டாக போடுறாங்க பாருங்கள். இதுதான் எண்டு not. இது இந்த எண்டு நாட்டு. இந்த எண்டு நாட்லேருந்து கொஞ்சம் தூரம் விட்டுட்டு இன்னொரு முடிச்சு போ.
இது ஏன்னா இது மாட்டுறதுக்கு, அது
ஆமாம், இப்போ இந்த எண்டு நாட்லேருந்து கொஞ்சம் தூரம் விட்டுற போகிறோம். கொஞ்சம் தூரம் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு முடிச்சு போட ஒரு முடிச்சு போட்டுக்கணும் அங்கே. அதை நான் காமிச்சிடுறேன். நீ பண்ண உடனே ரெண்டு ரெண்டு முடிச்சா போடும். இப்போ என்னன்னா, இது எதுக்கு நான் அதை பார்த்து காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ இந்த நாட் இந்த நாட்டு டு இந்த நாட் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம மாலையா மாற்றுறதுக்கு.
இது மாட்டுறதுக்கு இது மாட்டுறதுக்கு
இப்போ இதுல தான் இந்த இந்த இடம் தான் நம்ம மாலையை வந்து நம்ம கட்டினதுக்கப்புறம் வளையல் மாலை மாற்றுறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ இதில் தான் நம்ம மாலை கட்ட போகிறோம், வளையல் மாலை. ஃபஸ்ட்டு வளையல் எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வளையல் எடுத்து ஆஸ் யூஷுவல் நம்ம சும்மா இதில் ரெண்டு நாட்டு போட்டுக்கணும்.
ரெண்டு நாட்டு போட்டுக்கணும். அதில்
அது ஈஸி. அப்படியே நீங்கள் சிம்பிளாக யூஸ்வலாக போடுற முடிச்சு தான் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு ஃபஸ்ட்டு நான் வளையல் வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் முடிச்சு போட்டுக்கணும்.
முடிச்சுட்டான்.
இது செகண்ட் நாட்டு தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த செகண்ட் நாட்லேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு not இங்கே இருக்குது. இது வந்து நம்ம மாலையை மாற்றுறதுக்கு செகண்ட் நாட்லேருந்து தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டாவது இது ஃபர்ஸ்ட் வளையல் முடிச்சாச்சு.
இப்போ ரெண்டாவது வலையில இப்போ இது மே இதுக்கு அடியில் வச்சுக்கணும், இது மேலே வச்சுக்கணும். இப்படி இந்த நூல் உள்ளே இருக்கணும், இது இப்படி இருக்கணும்.
முக்கியமானது என்னன்னா, அதை பார்த்துக்கங்க, இந்த நூல் உள்ள இருக்கணும், இது மேலே
இது ஊழ உள்ள விட்டு எடுத்துட்டு வரணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இதை எடுத்துட்டு போய் அவ்வளோதான்.
இதை அப்படி போட்டு, முக்கியமானது என்னன்னா, இப்படி பண்ணிட்டு நீங்க டைட்டா அதை ரெண்டுத்தையும் வச்சுக்கணுங்க.
ஆமாம்,
டைட்டா தள்ளிக்கணும். இப்போ இன்னொன்று பண்ணி காட்டுறோம் பாருங்க.
இப்போ இந்த மாதிரி.
இன்னொரு ரெட் எடுத்து பண்ணி காட்டுறோம். நீங்க கையை வந்து இங்க டைட்டா இப்போ வச்சிருக்காங்க இல்லையா இந்த பொசிஷன், இதை நீங்க டைட்டா இந்த முடிச்ச அப்படியே பிடிச்சிட்டே வரணும்.
ஆ
அப்பதான் பக்கத்து பக்கத்துல இருக்கும் இல்லையா.
ஆமாம், இந்த இது உள்ளேந்து எடுத்துட்டு வரணும். நூலை உள்ளே விட்டு எடுத்து வச்சு இந்த ரெண்டு வளையலுக்கு நடுவில் இதை விட்டு அப்படி எடுக்கணும். எடுத்துட்டு வந்துட்டு டைட்டாக கொண்டு போய் போடணுங்க. அவ்வளோதான்,
இதில் ரெண்டு பாயிண்ட் தான் நீங்கள் நோட் பண்ணணும்.
அவ்வளோதான்.
அது என்னன்னா, நூலுக்கு நூலுக்கு இந்த நூலுக்கு மேலே வைக்கணும் பொசிஷன் இல்லையா?
நூலுக்கு மே மேலே இப்போ க்ரீன் வச்சு காட்டுறேன் பாரு.
இந்த ரெட்டே ஒன்றுன்னு வைங்க. சரி, க்ரீன் வைக்கிறியா? ஆ வை. இல்லை கொஞ்சம் ரெட்டு வச்சுட்டு அப்புறம் க்ரீன் வை. இந்தா ரெட்டே கொஞ்சம் வை, நிறையா வைக்கலாம். இப்போ மேலே வச்சுருக்காங்களா, இதை எடு, நூல் உள்ளே இருக்கணும்,
நூல் உள்ளே இருக்கணும். இந்த ரெண்டு வளையலுக்கு நடுவில் இதை உள்ளே விட்டு அப்படி எடுத்துன்னு வரணும். அவ்வளோதான்,
எடுத்து டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. இதுதான். இது அப்படியே நான் அவங்க பண்ண பண்ண நான் காமிச்சுன்னு வரேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்.
ரெட்டே வைமா, ஒரு நான் ஒரு பத்து ரெட்டு வச்சதுக்கு அப்புறமா க்ரீனுக்கு வா. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். கடா கடா நீங்கள் போட்டுடலாம். அழகாக வருது பாருங்க, சிம்பிள் தான். இன்னொரு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. இன்னொரு ரெட்டு வைக்க போகிறாங்க, இப்போ காட்டுறேன்.
நம்ம அதை கட்டலாம். க்ரீனை கட்டலாம்.
க்ரீன் வைக்கிறியா?
க்ரீன்.
இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக கட்ட வேண்டியதுதான். இது கொஞ்சம் தூரம் கட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இவ்வளோ கோத்துருக்கோம். ரெட்டு க்ரீன் ரெட்டுன்னு கோத்துருக்கோம். இப்போ திரும்பி நான் காட்டுறேன் பாருங்கள். இன்னொரு வாட்டி க்ரீன்னு கோக்க போகிறாங்க. இப்போது க்ரீன் மாலையை கட்ட போகிறோம். சொன்ன மாதிரி அதை அப்படி வச்சுட்டு மேல் வழியாக வச்சுட்டு இப்படி எடுத்துட்டு ரெண்டு வளையலுக்கு நடுவில் இன்னொரு வாட்டி காட்டுவாங்க பாருங்கள். இப்படி எடுத்துட்டு இப்படி ரெண்டு வளையலுக்கு நடுவில் விட்டு எடுத்து டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. அதுதான் மெயின் இதில். அந்த ரெண்டு ரெண்டு வளையலுக்கு நடுவில் விட்டு இழுக்கணும், அப்படிதானே? அண்ட் டைட்டாக வச்சுக்கணும். அந்த முடியை வந்து டைட்டாக பிடிச்சின்னு வந்தால் தான் பக்கத்து பக்கத்தில் அழகாக வரும். அந்த கையை அப்படியே பிடிச்சிட்டு விடாமல் அப்படியே அழகாக பிடிச்சிக்கணும் பக்கத்தில் டைட்டாக.
இப்போ நம்ம வந்து க்ரீன் ரெட் க்ரீன் ரெட்னு கோத்துருக்கோமா. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து ரெட்டு க்ரீனு நம்ம கோக்க போகிறோம். இதை ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃபைனலாக இப்போ இந்த ரெட்டு க்ரீனை கோத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி ஆல்டர்னேட்டாக பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன கலர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நான் ரெட்டு க்ரீன் வச்சுன்னு வரேன். இப்போ ரெட்டு கோக்க போகிறாங்க. அதை முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம க்ரீன் கட்டுறோம்.
இப்போ நம்ம ஃபைனல் வளையல் போட்டுட்டோம். இப்போ இதை வந்து முடி போட போகிறோம். இங்கே முதல்ல கடைசியில் ஒரு முடி போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த வளையல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு முடி போட்டுக்கணும். வளையல் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு முடி போட்டுட்டு, அதே மாதிரி நம்ம அந்த சைடு வந்து எப்படி மாலைக்கு வந்து நம்ம ஸ்பேஸ் விட்டு கட்டியிருந்தோமோ, இப்போ இந்த இது முடிஞ்சிருதா? இப்போ பாருங்கள், இந்த சைடு நம்ம மாலைக்கு இருங்க, வளையல் மாலை ரெடி ஆகிடுது. இப்படி காமி. இப்போ இங்கே நம்ம கடைசியாக இப்போ இங்கே நம்ம கடைசியாக முடிச்சு போட்டுட்டோம். இப்போ இந்த சைடில் மாலை கோக்கிறதுக்கும் நம்ம க போட்டு வச்சுருக்கோம். அந்த சைடில் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு ஓ க்ளோஸ்ட் எண்டாக தான் இருக்குது. அது அப்படியே நம்ம மாலையில் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக மாலையை காட்டுறோம். நாங்கள் வளையல் மாலை பண்ணியாச்சு. வளையல் மாலையை காட்டுறோம். பார்த்தீங்கன்னா அழகாக வந்திருக்கு பாருங்கள். அம்பாளுக்கு ஒரு வளையல் மாலை பண்ணியாச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி அம்பாளுக்கு வளையல் மாலை ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்த வளையல் மாலை நம்ம பண்ண போகிறோம். அதை வளையல் இதே மாதிரி தான் அந்த பெரிய வளையலில் தான் நான் பண்ண போகிறேன். அடுத்த வளையல் மாலை வந்து முந்நூறு அம்பாளுக்கு பண்ண போகிறேன். நான் குட்டி வளையல் மாலை பண்ணும்போது காட்டுறேன் உங்களுக்கு. Thank you.